வில்வித்தை போட்டியில் தேசிய அளவில் 3ஆம் இடம் பிடித்த பிரதாப்புக்கு பாராட்டு விழா. நாகை மாவட்டம் வேதாரண்யம் தாலுகா புஷ்பவனத்தைச் சேர்ந்த மாணவர் பிரதாப் தந்தையை இழந்து ஏழை குடும்பத்தைச் சேர்ந்த வில்வித்தை வீரருக்கு சர்வதேச போட்டிக்கு தேர்வாகி நேபாள நாட்டிற்கு செல்லவுள்ள மாணவருக்கு தமிழக அரசு உதவிட கோரிக்கை விடுத்துள்ளார். நாகப்பட்டினம் மாவட்டம் வேதாரண்யம் அருகே உள்ள புஷ்பவனம் கிராமத்தைச் சேர்ந்த பிரதாப் சிறு வயதிலேயே தந்தை சுந்தரராஜனை இழந்து கூலி வேலை செய்து வரும் தாய் மற்றும் அவரது பாட்டியுடன் வசித்து வருகிறார். பிரதாப் தன் சொந்த ஊரில் 10ஆம் வகுப்பு முடித்து நாகையில் உள்ள மாவட்ட மாதிரி பள்ளியில் 11ஆம் வகுப்பு படித்து வருகிறார். அவர் மாவட்ட அளவில் நடைபெற்ற வில்வித்தை போட்டியில் தேர்ச்சி பெற்று தேசிய அளவில் ராஜஸ்தான் மாநிலம் ஜெய்ப்பூரில் நடைபெற்ற போட்டியில் 3ஆம் இடத்தை பெற்றுள்ளார். இதனை பாராட்டும் வகையில் அவரின் சொந்த கிராமமான புஷ்பவனத்தில் மாலை அணிவித்து பாராட்டு விழா நடைபெற்றது. போட்டியில் பங்கு பெற்ற பின்னர் முதல் முறையாக விடுமுறையில் கிராமத்திற்கு வந்த பிரதாப்பிற்கு புஷ்பவனம் ஊராட்சி மன்றத்தின் சார்பில் ஊராட்சி மன்ற தலைவர் நாடிமுத்து தலைமையில் நிகழ்வு நடைபெற்றது. வில்வித்தை வீரர் பிரதாப்பிற்கு 10,000 ரூபாய் நிதி அளித்து பொன்னாடை அணிவித்தும் மாலை அணிவித்தும் வாழ்த்து தெரிவித்தனர். நிகழ்ச்சியில் ஒன்றிய குழு உறுப்பினர் RK ராஜா, ஊராட்சி மன்ற துணைத் தலைவர் ரகுபாலன், கிராம நிர்வாக அலுவலர் விஸ்வநாதன் மற்றும் வார்டு உறுப்பினர்கள் பலர் கலந்து கொண்டு வாழ்த்து தெரிவித்தனர். ஊராட்சி மன்ற தலைவர் நாடிமுத்து அவர்கள் தமிழக அரசுக்கு ஏழை மாணவர் சர்வதேச போட்டியில் பங்கு கொள்ள நேபாள நாட்டிற்கு செல்ல உள்ள நிலையில் அவருக்கு உதவிட அரசுக்கு கோரிக்கை விடுத்துள்ளார். செய்திகளை துல்லியமாகவும் உடனுக்குடனும் தெரிந்து கொள்ள NAGAI 24 நியூஸை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும். நாகை மாவட்ட செய்திகளுக்காக நாகையிலிருந்து RS Elangovan.
நான் வேதாரண்யம் ஒன்றியம் புஷ்பவனம் ஊராட்சி மன்ற தலைவர் we. Nadimuthu பேசுகிறேன். இப்போது பிரதாப் என்ற மாணவன் எங்கள் புஷ்பவனத்தில் பிறந்து புஷ்பவனத்தில் ஒரு ஏழ்மையான குடும்பத்தில் பிறந்தவர். அவர் தகப்பனார் இளமையில் விட்டு இறந்து விட்டார். அவர் தாயார் அன்றாடம் தினக்கூலிக்கு சென்று சம்பாதித்து இந்த பிள்ளையை வளர்த்து கொண்டிருந்தது. அவர் புஷ்பவனம் ஊராட்சி புஷ்பவனம் மேல்நிலைப் பள்ளியில் படித்து 10வதுல முதல் மதிப்பெண் பெற்று முதல் மதிப்பெண் பெற்றார். மறுபடியும் நாகப்பட்டினம் என்ன ஸ்கூல் எலக்ட்ரேட் ஸ்கூலில் 11ஆம் வகுப்பு படித்து கொண்டிருக்கிறார்.
நாகப்பட்டினம் எலக்ட்ரட் ஸ்கூலில்
அவர் தேசிய அளவில் வில்வித்தையில்
வில்வித்தை போட்டி வெண்கல
முதலிடத்தை பெற்று வெண்கலப் பதக்கம் வென்றுள்ளார்.
அடுத்து
அடுத்து நேபாளத்திற்கு உலகளவில் நேபாளத்துக்கு வில்வித்தை செல்வதற்கு அவருக்கு போதிய நிதி வசதி இல்லாத இருக்கிறார். அவர் இளமையில் 10வது படிக்கிற காலத்திலேயே காய்கறி கடையில் அன்றாடம் அந்த ஓய்வு நேரத்தில் போய் வேலை பார்த்து
வில்வித்தை
சம்பாதித்து ஒரு குடும்பத்தை ஓட்டி வந்தாங்க. அதனால் இப்போ நேபாளத்துக்கு போகிறதுக்கு கூட அவருக்கு போதிய வசதி இல்லாத காரணத்தினால நாங்கள் ஊராட்சி மன்றத்தின் சார்பாக சிறிய ஒரு பங்களிப்பு கொடுக்குறோம்.
போதிய வசதி இல்லை. ஊராட்சி மன்றம் சிறிய பங்கு
அதே போல் அனைவரும் ஒரு சிறிய உதவிகள் என்ற உதவிகள் செய்தீங்கன்னா நம்ம ஊருக்கும் பெருமை, நமது மாவட்டத்துக்கும் பெருமை,
அவர்கள் இயன்றவருக்கு நம்ம மாநிலத்தின் பெருமை சேர்த்து
நமது மாநிலத்துக்கும் பெருமை. இந்திய அளவில் அவர் தங்கப்பதக்கம் வெல்லணும் என்று என்னுடைய வாழ்த்துக்களை கூறி வேண்டுகிறேன்.
வேண்டுகோளையும்.
நன்றி.